ஹா ஹா பயப்படாதா, ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இந்த வேட்டு நிற்க போகுது, வேட்டு போடுறாங்க, அதனால் பசங்க எல்லாம் பயப்படுறாங்க. செனக்குட்டிலாம் கழட்டி விட்டேங்க, எல்லாம் உள்ளே போட்டு கருவாச்சி எல்லாம் வரட்டும். வீட்டுக்கு அது பயம் தான் போகும். சரி, நரசனைக்கெல்லாம் ரொம்ப டேஞ்சருங்க. வேட்டு சத்தம் வேறு ரொம்ப இதாகவே இருக்கும். ஃபுல்லாக ஃபுல்லாக எல்லாமே வாரு. ஹா ஹா பா, நானும் இருக்கிற கட்டிலாம் கழட்டேன். வாரு, பலூன்லாம் பயப்படுறா ரொம்ப. குடியா பலூனே, குடியா உள்ளே போயிரு படத்துக்குள்ள. ஹா ஒன்றும் இல்லை, போ போ போ. வா திரிசா, நீ வா உள்ளே. இல்லைன்னா நரசனா குட்டி, நீ கருவாச்சியா? வா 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 கருவாச்சே, வா வா. ஹா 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 இது வா அந்தா. அவங்களும் பயப்படுறாங்க, கெடாவே பயப்படுது. சென்னக்குட்டி வந்து இவங்க ரெண்டு பேர் தான். இப்போ கூட ஒன்றும் இல்லை. பறிக்குதுரா, பயப்படாத. ஹா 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 வா ஆத்தாடி ஆத்தா. இன்னும் வேட்டு நிற்காத போல். ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் கொஞ்சம் பசங்க தான். தீபாவளி டைம்லாம் இன்னும் ரொம்ப பயங்க, ரொம்ப ரொம்ப சாமமாக அந்த தீபாவளி டைம் வரும்போதெல்லாம் வெறும் பேப்பராக போகுதா. ஆத்து எங்கெல்லாம் இங்கிட்டு தாங்க வருது. அப்படியே இன்னும் வேட்டு வர வர இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்சு 10 நிமிஷம் கஷ்டமாக தான். பறிக்குதுரா, பயப்படாத, ஒன்றும் செய்யாது, சரியா? பயப்படாத பயப்படாத. கரடி நீங்கிட்டு வா, நீலாம். ஹா ஹா வா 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 வா. நீ எல்லாத்தையும் கழட்டி ஒன்றும் போல், வேறு வழி கிடையாது. சிலுக்கு சிலுக்கு தான் ரொம்ப பயப்படுறா. உன்னை தனியாக கழட்டி விட்டுருவோங்க. வா ஹா ஹா வா. இந்தா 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 இந்தா. நடங்க நடங்க, வேட்டெல்லாம் போடல, சும்மா போய் நடங்க நடங்க, பயப்படாதீங்க. நான் அவ்வளோதான், வேட்டு எப்பயோ போட்டு நிப்பாட்டிட்டாங்க, பயத்திலே போகிறாங்க. ஓ ஓடியா கருப்பு, நட நட நட, நல்லா காற்று பலமாக அடிக்குது. ஆத்தி இருக்கிற ஆடு மாடு மனுஷனே தள்ளுதுங்க. அந்த அளவு காற்று ரொம்ப பலம். அவங்க இருக்க இருக்க கூட்டிகிட்டே போகுது. பாரு காற்று ஆத்தி ஒரு ஊசியாக போகுது. ஆத்தாடி ஆத்தா. ஹா ஹா பொறுமையாக போங்க. சரியான ஆடை தள்ளி கீழே வளர்த்துறாங்க. ஓடு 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 ஓடு. இன்னைக்கு ரொம்ப லேட்டு, இங்கேயே லேட்டாக போச்சு. நட நட நட. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். ஊருக்குள்ளே ஃபங்க்ஷனால் வேட்டு போட்டனால கொஞ்சம் லேட் ஆகி போச்சுங்க. இன்றைக்கி 11 மணிக்கிட்ட ஆகி போச்சு இங்கேயே. ஏன்னா ஆடுக மந்தையில் வரமாட்டேங்குது, வேட்டு போட்டால் ரொம்ப அதிர்ச்சி. அதனால் இப்போ தான் எல்லாம் கிளம்புன பொறுமையாக பற்றிக்கு வர்றேன். வாங்க நம்ம பயணத்தை ஆரம்பம். எல்லாரும் ஒரு சைடாகவே சார்ஜிட்டு போகிறாங்க, காற்று தள்ளுது. இன்றைக்கி நம்ம பனைமரம் வந்துட்டா கத்தவே இல்லைங்க, அவ பிள்ளைய நினைக்கவே இல்லை. அவ வாடுக்கு வர்றா, பசி பயம் இல்லை. நேற்று ஏன்னா அரைப்பட்டினி இல்லை, அதனால் இன்றைக்கி பசி பயம் இல்லை. அது சைலண்ட்டாக வந்துட்டா. நல்லா வந்து இன்றைக்கி மேயட்டும். இந்த 3 நாள் காற்று நைட்டெல்லாம் பகலாக கூட கொஞ்சம் பரவாயில்ல. மதியம் 2 மணிக்கு மேலே அந்த ஃபோர்ஸ் அடிச்சுட்டு நின்றுடும். நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு மேலாம் வெளியெல்லாம் படுக்க முடியுது. ஆடு மாடெல்லாம் அப்படியே குளிர் நடக்குது. அப்போ அந்த அளவுக்கு நல்லா காற்றுங்க, காற்று ரொம்ப கூடி போச்சு. ஓடு கருவாச்சி, கூட்டத்தோட போ. நான் ஒரு பக்கமாக போங்க, முள்ளுக்குள்ளே எங்கிட்டு போகுதுன்னு கண்டுபிடிக்க முடியலங்க. இது ஒரு பக்கம் போகிறாங்க, அது ஒரு பக்கம். நேற்று இப்படி தான் பிரிஞ்சுட்டாங்க, ஒரு பக்கமாக போங்க. நேற்று எங்கிட்டு மேட்சோம்னா ஒரு மணி 1:30 வரைக்கும் அந்த முள் பிடுங்க போடுறதில் காமிச்சிருப்பேன் நேற்று வீடியோவில். அந்த குட்டி போகிற வீடியோவில் அந்த அப்படியே கொடியில் அந்த முள் மேலே கொடி இருக்குல்ல, அதெல்லாம் சாச்சாச்சு அந்த கொடியவே திட்டு திட்டு பகுத்து நப்பி விட்டேன். முடிஞ்ச அளவுக்கு அப்படியே அரை வர நினச்சிச்சுக்க போனாங்க. வயக்காட தண்ணி குடிச்சாங்க, அப்படியே கொஞ்சம் மடக்கி போட்டே படுத்துட்டாங்க. பேசாமல் நல்லா ஒரு அரை மணி நேரம் தூக்க போட்டாங்க. நல்லா மேட்சை நேற்று செம்ம மேட்சை. அந்த தண்ணி குடித்தாங்க, அந்த அளவுக்கு மேட்சளவுக்கு தண்ணி நல்லா குடிக்க விட்டேன். இன்றைக்கி போய் பார்ப்போம் அந்த பக்கம் இருந்தாலும் பட்டு போயிருக்கும். என்னத்தவோ 2-3 கடிச்சாலும் கொஞ்ச நேரம் அங்கிட்டே ஒரு மணி நேரம் 12 மணி நேரம் பொழுது கடத்தாலே போதும். அப்புறம் வயக்காட்டில் போனால் அங்கிட்ட இன்னும் பட்டை இருக்க, அதுவே சுற்றிக்கிட்டே திரிவாங்க. நேரம் அங்கே தான் போகிறாங்க எல்லா பேரும். அப்படி வரிசையாக போகட்டும். ஏன்னா நேற்று திண்ட சோக்குக்கு கரெக்டாக போயிட்டாங்க. ஒரு குரூப் அங்கே போயிடுச்சு. என்னடா சம்மர பாண்டி, என்னடா புள்ளத்தாச்சி கணக்காக நடக்கிற, வா நடைய பாருங்க, ஒரு சைடாக நடக்கிறானே, என்னடா காற்று தள்ளுதா நீயே அப்படி நடக்கிறியா, புள்ளத்தாச்சி புள்ள கணக்காக நடக்கிறியா பாரு, தூத்து பார்க்குறேன். வாடா ஓடியா பையன் உள்ள, உனக்கு போட்டியா ஒருத்தன் வந்துட்டான்டா. சம்மரம் பிள்ளைய காண முடியே, எங்கடியே பிள்ளைய மறந்துட்டியா பசியில்? ஆ மறந்துட்டேன், இப்போ பசியில் ஓடிக்கிருக்க பயம் இல்லை. சாயந்தரம் வந்த பின்னாடி தான் மறு நினச்சபடி யாத்தே எப்போன்னு கத்துவா. நேற்று நைட்டெல்லாம் தூங்க விட மாட்டிட்டாங்க. யாத்தே நானும் அம்மாவும் தூங்கவே முடியல. கத்திட்டா, பிள்ளைய கொடுங்கடா, என் பிள்ளைய என் பக்கத்துலேயே வச்சுக்கிறேன்டா, அநியாயம்டா, என் பிள்ளைய உள்ளே ஒழிச்சு வச்சுருக்கேன். நான் வெளியே போடக்கூடாது, மிதிச்சு மிதிச்சு நான் அவார்டு மிதிச்சு போடுன்னு பயத்திலே விட்டுக்கிருக்கேன். கூடயே வச்சு கத்திக்கிட்டே இருந்தா. இப்போ தான் என்கிட்ட பரவாயில்ல மறந்துட்டு வந்தா. இன்னைக்கு கூட நான் மேட்சில் வரமாட்டா, ரொம்ப கஷ்டப்பட்டு பத்திரம்னு நினச்சேன். அவளா ஓடியான்ட்டா. அண்டே தெனாவட்டு தான் முதல்ல அந்த போய்க்கிருக்கா. அவள் நேற்று தின்ற சோக்குக்கு நேராக போகிறேன். போடா போடா போடா, கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் பட்டதாவது தின்னலாம் அன்றைக்கி. ஓடு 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 ஓடு, அதை பார்த்துட்டாங்க, அதை தின்றாங்க. தோணுன்னு சிக்குது. இங்கிட்ட அங்கிட்டு ஓடுனா ஒன்றும் தெரியாது. ஏதாவது ஒரு இடத்துல போய் நின்று தின்னுங்க. நீ ஓடிக்கிட்டே இருக்கீங்க, அரை மணி நேரம் ஓடுவாங்க, அதுக்கப்புறம் தான் நிற்பாங்க அவங்க. கொடின்றாங்க. இந்த இருக்கு கொடி, எம்பிட்டு கொடி இருக்குந்தா தின்றாங்க. நம்ம கெடா பையன் நின்று தின்றான். கொடியெல்லாம் கிடக்கு, நல்லா திங்கலாம். ஆனால் இவங்க தான் வாரி நல்லா கொடி, இதை விட நல்லா கொடி தேடுறாங்க. ஓடி ஓடி ஸ்கைப்பால் வா, வேப்ப குளம் வருமா, ஓடி ஓடி, இந்தா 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 வா வா மொசக்குட்டி ஓடி வச்சு வேப்ப குளம் வருமா, இந்தா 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 பார்க்காமலே இருக்கீங்களா ஒன்று ஓடி ஓடி இந்தா இந்தா ஓடி கருவாச்சி பார்த்துட்டா. இந்த இருக்கு இந்த இருக்கு இந்த இருக்கு ஆத்து வேப்பங்குளம் ஓடி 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 தா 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 வா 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 தா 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 தா. அவ்வளோதான் தின்னுங்க. என்ன சாச்சு போய் இருக்கிற அளவுக்கு தின்னுங்கடி. ஓடியா ஓடி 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 ஓடியாறாங்க ஓடியாறாங்க, ஓட வா ஓடி ஓடி தா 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 டைனோசெல்லாம் வருதா, வா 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 வா. வேப்பங்குளம் இருக்கு, நல்லா தின்னுக்கடி, இதெல்லாம் கிடைக்காது உங்களுக்கு. ஐயோ வாடா வெள்ள மாட்டா வரி குதிரை குதிரை மாட்டே, ஓடியா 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 டைனோசே வந்து தின்னு தின்னு. நம்ம கடா ஓட்டத்தை பாரு, என்ன பார்த்து வாரு வாடா திட்டுறா வேப்பங்களே, இதெல்லாம் கிடைக்க வாரு, பிரிச்சு மேய்ஞ்சிக்கிருக்காங்க. ஓடியா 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 திட்டுறா. தெனாவட்டு பரம்பரை அப்பதான் வருது. ஓடியா அப்படியே தெனாவட்டா வாங்க, வந்து பந்தி முடிஞ்ச பின்னாடி வாங்க. ஓடியா தா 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 ரெண்டு சிலை ஓடியா ஓடியா இந்தா தின்னுங்க. என்ன கிடக்கு இந்த அங்கே ஒரு வேப்ப மரமும் இருக்கேன் கம்மாக்குள்ளே. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு 5-6 வருஷம் இருக்குது இந்த வேப்ப மரம்லாம், வளரவே இல்லை. எல்லாம் டண்டருக்கு எடுத்தது எல்லாமே வெட்டிட்டாங்க. அவங்களுக்கு வேப்பங்களை போர் அடிச்சிச்சா தின்னுங்க. இன்னும் கொடி கிடி கிடக்கு, இந்த கிடக்கு, அதெல்லாம் நல்லா தின்னலாங்க. கொடிக்கு பஞ்சம் இல்லை அவங்களுக்கு. ஸ்கைப்பாலே இதுக்கு தான் அவ்வளோ மாத்தியா, நேற்று விட்டதை இன்னைக்கு கண்டினியூ பண்ணுறியா? கிடக்கா அவ்வளோ காலி வந்துட்டு கொஞ்சம் தான் கிடக்கு. டைனோசர் திங்கிறாங்க அந்த வாகை மரத்து இலைய நல்லா திண்டு பழக்கம் இருக்குது. கொடியாடுக்கு தின்னுது. அன்றைக்கே நான் மேட்டுக்காட்டில் காமிச்சேன். நம்ம அந்த நண்டு கூட தின்றா, பள்ளையாடலாம் அந்த அளவுக்கு ஒன்று ஒன்று தின்னாதுங்க. அந்த அளவுக்கு விரும்ப மாட்டேங்குது. நண்டு கூட நல்லா தின்றா. ஆனால் போகிற டைனோசர் தான் விரும்பி நல்லா தின்னுது. நல்லா திண்டுக்க, மஞ்சந்தி கிஞ்சந்தி எது விட்டுருவாங்க, முடிஞ்ச அளவுக்கு தின்னுங்கடியாய். அப்புறம் நாளைக்கு பட்டு போகும். முடிஞ்ச நல்லா விட்டு விளாசுங்க. கொடி கிடி எல்லாம் இருக்குது இந்த பக்கமெல்லாம் இருக்குங்க. இன்றைக்கி தான் காலையை விட்டுருப்பாங்க போல. இதில் நல்லா ஏகப்பட்ட அந்த இதெல்லாங்க அந்த நாக்கோட்டா செடி அந்த சஞ்சு கிடக்கா அந்த பக்கம் இருக்குது. என்ன தெரிஞ்சு அதெல்லாம் வெட்டினா நல்லாயிருக்கும். என்ன ஸ்கைப்பாலே நீ நல்லா தான் ராவிக்கு இருக்க, பகிர் நிறைஞ்சோடனே உன் முத்தியை காட்டுறா பார்த்தியா? இதான் நீ ஒருத்தி நின்ட்டா எல்லாம் நிற்பாங்க. இப்போ ஒருத்தி தான் கூட்டு போகிறான். என்னத்தான் ராவரம் தெரியல, நெத்து ராவரம் நினைக்கிறேன். அது இங்கே கிடையாது. தான் நெத்து ஒவ்வொரு மரத்தில் கிடக்க, அது தொடுவனான்றா. நான் கூட கவலைப்பட்டேன், ஆஹா சே அங்கிட்டு வாகை மரத்தை நல்லா டைனோஸ் திண்டுக்குந்த அவங்கெல்லாம் கூட்டுக்கு வந்துட்டாங்க. இங்கே என்ன கிடக்கு ஒன்று கிடக்கு திண்டுக்கு நல்லா. அவ ஒருத்தி நல்லா விரும்பி தின்றா. திண்டு என்ன வாத்த நெப்பு எதுவும் பார்க்காத, இவன் தின்ன மாட்டேன், குதிரை பண்ணிலாம் திங்க மாட்டா. டைனோஸ் ஒருத்தையும் கூசாமல் தின்றா. நல்லா தின்னு, யாரும் கண்ணு வைக்க மாட்டாங்க. இந்த கோருங்க நம்ம வரி குதிரையும் பூச்சி அக்காலும் தங்கச்சி திங்கிறாரு. இதெல்லாம் நல்லா ஒரு 10 ஆடு திங்கலாம், பார்க்க மாட்டாங்க. ஓடி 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 தா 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 விட்டு வா தெனாவட்டே.
வா ஓடியா ஊமிச்சு ரசிகர் மன்றம் முடிய முடியா தற்கோரி இம்புட்டு கிடக்க இதை பார்க்காம இருக்காங்க. ஒரு வழியாக பார்த்துட்டீங்களா எப்படியோ? பரவாயில்ல வந்துட்டாங்கப்பா. எங்கே வேறு முத்தழகு நிற்கிட்டு இருக்காளா? முத்தழகு நல்லா திண்டுக்க எங்கிட்டாவது எங்கனையாச்சும் கிடச்சி நீ வகுத்த நெப்பு. ரொம்ப நாள் ஆச்சுல சவுக்கே நானும் உங்ககிட்ட காட்டி ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி பசங்க நான் சவுக்குக்கு அந்த இடத்துல தண்ணி எடுத்து விட்ருந்தாங்க. பசங்க அங்கே ஒரு ரவுண்டு குடிக்க விட்டேன். பாதி பேர் குடித்தாங்க, பாதி பேர் குடிக்கல வேறு. தண்ணி ஏன்னா வெயில் காலமாக தண்ணிக்கு அப்பப்போ எல்லாமே சொட்டு நீர் பாசனம் தான். நாளைக்கு கிட்ட போனால் கண்டிப்பாக உங்களுக்கு சவுக்கை காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு அதுவும் வாடி வதங்கி போச்சுங்க மழை இல்லாமல். ஏன்னா மணலா இந்த பக்கம் எம்பிட்டு தண்ணி போட்டாலும் உறிஞ்சிக்கிறோம். இதுக்கெல்லாம் சொட்டு நீர் பாசனம் தான் தேவை இந்த பக்கம். இதுவே களிமண் ஏரியா பக்கம் இந்த சவுக்கை வளர்ந்துச்சுன்னா நாளை எப்படி இருந்திருக்கும், நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்குங்க. அவ்வளோதாங்க, நெருங்கி காலி வந்துட்டாங்க என் பசங்க. ஒரு ரவுண்டு சுற்றி போயிட்டாங்க. இந்த நெட்லேயே 2 மணி நேரம் சுற்றுனா எனக்கு பரவாயில்ல, எங்கிட்ட இந்த அளவாவது கிடச்சிச்சு. உன் கண்ணுக்கு மட்டும் எப்படி கிடச்சிருது? நீ மட்டும் பசெல்லாம் தேடி பிடிச்சிருக்கியோ? அதான் இப்போ அலைஞ்சிக்கிட்டே இருக்கா, எப்படியா கிடைக்கும் போரு. அவன் மகளை அப்போ ட்ரைனிங் கொடுக்குறா. ஏன்னா ட்ரைனிங் எடுத்துக்க உங்கள் அம்மா கிட்ட. இந்த மொட்டை கிணறு இருந்துச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்காமோ? தண்ணி கிடக்கு இந்த இடத்துல. போன வருஷம்லாம் எப்படி தண்ணி கிடச்சி மழை காலத்தில் பாரு, ஃபுல்லாக மஞ்சள் தாங்க இருந்துச்சு இது எல்லாமே. மொத்த தண்ணி மொட்டு ஒவ்வொன்றும் நல்லா அந்த மொட்டு கணக்காக இருக்குங்க. அப்படியே பக்கத்தில் தண்ணியை குடிக்கங்கன்னே கிடந்தது. எவ்வளோ பெருசு இது, ஃபுல்லாமே மஞ்சட்டியாக சுற்றி இருந்துச்சு. சின்ன கிணறு தான், கட்டடம் தான், கல் கட்டடமாக இருக்கா, நிறையா மொட்டை கிணறு. இது ஒரு காலத்தில் இந்த இடத்துல நல்லா சின்ன கிணறாக தெரிஞ்சு விவசாயம் சுற்றி இந்த நெட்டும் அந்த நெட்டும் விவசாயம் பண்ணாங்க. வெள்ளரி செடி அதிகமாக போட்டிருந்தாங்க. கம்மா குளம் ஃபுல்லாமே இந்த பக்கம் மணலா, அதனால் வெள்ளரிக்காய் தான் அதிகமாக போடுவாங்க. மற்றபடி நெல் நட முடியாது இந்த ஏரியாவில். அதனால் கமலை தண்ணி தான், அதாவது மாடு ஏறு மாடு வச்சு இழுத்து இழுத்து கமலை தண்ணி இந்த பக்கம் அந்த பக்கம். இப்போ வந்து கம்மா தான். அப்போ வந்து பிரிட்டிஷ்க்கு முன்னாடி இருக்கிற ஆட்சியில் அதெல்லாம் எல்லாம் விவசாயம் பண்ணாங்களே, அதனால் வெள்ளரிக்காவாக இருக்குமாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வெள்ளரிக்காய் தான். ஆடு மாடு மேய்க்கிறது ரொம்ப சிரமம். ஏன்னா கம்மா போல விவசாயம், பருத்தி. ஆனால் பருத்தி போடுவாங்க இந்த இடத்துல, நிறையா பருத்தி போடுவாங்க. இருந்த கிணறு வாருங்க, மண் மொத்தி எப்படி அப்படியே கல் கட்டணமாக சரிஞ்சு போச்சு. அவ்வளோதான், எல்லாம் மாறி போச்சு. நீ நல்லா மஞ்சள் எல்லாம் தின்னுட்டு ஒரு ரவுண்டு வயக்காடு போவோம், எல்லாம் தண்ணி குடிக்க நல்லா தின்னுக்கிறா மாப்பிள்ளை. மஞ்சள் தீ ஸ்கைப்பாலே எல்லாம் கொடி கிடி இருக்காது இல்லை, இதில் கொடி இருக்காதுன்னு நினைக்கிறேன். தான் ஒன்று ஒன்று இருக்குது. இந்த இருக்கு வருங்க கொடி. நம்ம ஸ்கைப்பால் மா கண்டுபிடிச்சா இருக்க வரு கொடியை வரு, அப்படியே நல்லா பச்சை பசேன்னு கொடி இருக்குது. யார் வேணும் தா, நீயே தின்னு தா தா தின்னு தின்னு தின்னு. கொடியெல்லாம் கிடக்கு, உள்ளே கிடக்கு. நான் தின்றியா? ஏய் அத்தை, என்ன ரெண்டு ஏதாவது திண்டு வகுத்த நெப்புவியா? உங்கள் அம்மா தேடிக்கிட்டே நிறைய தேடிக்கிட்டே திரி. இன்னும் திண்டுக்கிறியா? இன்னொரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டியா? பரவாயில்ல, என்கிட்ட நீயே அடிச்சு காலி வந்துட்ட. இப்போ ஒருத்தி தான்ப்பா அந்த வாகையிலையா நல்லா தின்றா. திண்டுக்க, உனக்காக இந்த இடத்துல மடக்கி மடக்கி போட்டு நானும் வெயில என்கிட்ட எவ்வளோ நின்று தின்ட்டா. தண்ணி தான் குடிக்க வைக்கணும் அடுத்த இவ்வளோ. இந்தா கிடக்காங்க, இதாங்க அந்த நாக்கோட்டான் செடி. எப்படி இருக்கோ அப்படியே பச்சை பசேன்னு இருக்கா, எல்லாம் காஞ்சி கருவாடாக இருக்குது. இது மட்டும் இதுவும் மஞ்சள் பச்சை பசேன்னு இருக்குங்க. எந்த மழை காலத்தில் இது கருவேல மரம்லாம் தண்ணி நல்லா குடிக்கும், ரொம்ப விஷத்தன்மையானது. இருந்தாலும் பிடிக்கி போட்டாங்க. இன்னும் 2-3 செடி இருக்குது. இந்த அங்கிட்டு கிடக்கு, அந்த அங்கிட்டு 2 கிடக்கு. இதையும் பிடிக்கி போட்டால் நல்லா தான் இருக்கும். ஆடு வெள்ளாடு ஆனால் நல்லா தின்னும். ஆனால் ஒரு ஒரு கட்டத்தில் சேர மாட்டேங்குது. என்ன செய்யந்தா தின்றாங்க. ஒரு என்னாச்சே கத்தி போகிறா? ஏ ஆத்தே மாட்டிக்கிட்டாளா? கொடிக்குள்ளே மாட்டிக்கிச்சு சொல்லுங்க. எங்கிட்டு உள்ள போன ஆத்தே பாசக்காரி பெத்தவ கண்டுக்கிறல, வளர்த்தவ என்னடா உரி உரி பாதுகாக்கிறா. சந்தோஷங்க, நல்லா சந்தோஷம். எங்கிட்ட அந்த இதுக்குள்ளே மாட்டிக்கிட்டா பையன் உள்ள. அதுக்கு தான் கத்துற யாத்தே எம்மே வாடி பரவாயில்ல, எங்கிட்ட அவ்வளோ சுற்றி வந்துட்டேன். நான் கூட பிடிச்சிருக்குன்னு நினச்சேன். எங்கிட்ட அந்த கொடி எங்கிட்ட சிக்கிச்சு. ரொம்ப பாச கரடி, ரொம்ப பாசம் வச்சுருக்காங்க. அவள் வளர்த்தவ பெத்தவ தண்ணி தெளிச்சிட்டா. அவள் அடுத்த சனி ஆகிட்டாளா, அதனால் அந்த குட்டியை கிட்டே வர மாட்டா முட்டுறா. இவன் என்னடாண்டா இன்னும் பால் கொடுத்துக்கிட்டு அப்படி பக்கத்துலேயே பத்திரமா வச்சிருக்கா. எங்கிட்ட நான் அங்கிட்டு போனால் கத்தி கூப்பிட்டுருவான். ரொம்ப பாசம் வச்சிருக்கா நரி. தண்ணி கிடக்கா, தண்ணி சூடாக இருக்கா, இப்படி இருக்கு, குடிச்சுக்கா. ஓடி வா வா, அதை விட எங்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இங்கிட்டு வா, குளு குளுன்னு இருக்கு. இந்த தண்ணியாக குடிங்க வா. ஓடி ஓடி இந்தா இந்தா இந்தா. முத்தழகு வந்தாலான்னு தெரியலங்க, கத்திக்கிட்டே இருந்தா. ஸ்கைப்பால் வந்துட்டானா முத்தழகு வருவான்னு நினைக்கிறேன். அவ கூடயே தெரிஞ்சா. ஓடி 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 இந்தா, இந்தா, இந்தா. என்ன நீசா நெத்தி போட்டு ஆராய்ச்சி பண்ணுறீங்களா? எப்படி கிணத்துக்குள்ளே தண்ணி வெளியே வருதுன்னு ஆராய்ச்சி பண்ணுற நேரமா அதே எலியம்மா வந்து தண்ணியாக குடிங்களா, வந்து தண்ணியாக குடிக்கிறா. முத்தழகே வந்துட்டாளா? நான் கூட வரல நினச்சேன், என்கிட்ட விட்டேன். முத்தழகே தண்ணி குடிச்சியா? ஆ பரவாயில்ல, குளு குளுன்னு இருக்கா, வயிறு நிறைஞ்சிச்சு இன்னைக்கு. ரெஸ்ட் எடுங்க கொஞ்சம் நேரம். இவங்க எவனும் நிற்க மாட்டாங்க, இந்த முள்ளை பார்க்காம போக மாட்டாங்க. ஒரு ரவுண்டு சுற்ற விட்டா தான் இவங்க ரெஸ்ட் எடுக்க முடியும். போக அப்புறம் சண்டை போடுங்க. பாவியும் என்ன மாட்டேன் என்ன சொல்ல மாட்டேன் சண்டை. ஓடு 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 ஒரு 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 ஒரு. காலையிலே மொதல் வீடியோ போட்டிருப்பேன், அந்த வேட்டு பிடிச்ச வீடியோ. வில்லேஜில் இது ஒன்று தான் ப்ராப்ளங்க. இந்த தீபாவளி டைம் ஏதாவது ஃபங்க்ஷன் டைம் வேட்டு போட்டாங்கன்னா தாயாடு வச்சு நம்ம தொழில் பண்ணோம்னா அந்த நிரசனாகிட்ட ரொம்ப சிரமங்க. வேட்டு சத்துக்கு அப்படியே அதிர்ச்சி. அதே போல் அந்த இடி மின்னல் கோடை மழைக்கெல்லாம் அதிகமாக என்ன தெரிஞ்சு இடி மின்னலுக்கு மாடுக்கு தான் அதிகமாக கரைக்குட்டி போடும், ஆட்டுக்கு வந்து அவ்வளோ போடாது. ஆனால் வேட்டு சத்தத்துக்கு அதிகமாக வெள்ளாடுகள் செம்பரி ஆடுக்கு வந்து கரைக்குட்டி போடுங்க. அது ரொம்ப சிரமங்க. எனக்கு நடந்திருக்கு. ஸ்கைப்பால் ஒரு தடவை அப்படித்தான் ஆயிருக்கா. அது போக வேற என்ன குட்டி தெனாவட்டு ஒரு தடவை, அது பழைய மொத மொத இருந்தது. இதெல்லாம் வில்லேஜில் இது கொஞ்சம் ப்ராப்ளம் தான். சிட்டிக்குள்ளே எப்படின்னு தெரில. ரொம்ப அமைதியாக மேய்றாங்கப்பா. என்னமோ அப்புறாணி எனக்கு எல்லாமே முன் பசி நிறைஞ்சா தாங்க அப்படி அமைதியாக மேய்றாங்க. பசி இல்லாட்டினா நேரம் இந்த முள்ளை பார்க்க அங்கிட்டு சுற்றி இருப்பாங்க. பரவாயில்ல, இந்த அளவுக்கு அந்த அமைதி மேய்றாங்க. வாங்க ரெண்டு பேர்த்தே வந்த காரணம் என்ன? உங்கள் அம்மா இந்தா இருக்கா, எங்கேயும் போகல. ஆத்தே எங்கள் அம்மா அப்படியே இன்னும் பால் கொடுத்துருக்காளா? நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், நம்ம மாப்பிள்ளை முட்டி போட்டு அழகா மேய்றாங்க. வயக்காட்டுக்கு இந்த புல்லு பிடிச்சிருக்கு போல. என்ன மாப்பிள்ளை டேஸ்ட்டாக இருக்கா? நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த நல்லா தின்றாம பரவாயில்ல. என்கிட்ட இந்த உப்பு இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போல். நான் கூட எதிர்பார்க்கல இனிமேலாம் முட்டி போட்டு மெய்வாடு வளர்ந்துருக்கேன்னு நினச்சி. இந்த அங்கே நிற்கிது ஒரு வானத்தை பார்த்து பாரு, அந்த முருங்கைக்காய் வேணும் அப்போ வந்து அப்படியே வடக்க தெரியாமே சாமி கும்பிடு நல்லா. நான் கூட பையன் உள்ள வாழ் வளர்ந்துருக்கான் இவன் எப்படி எனக்கு தெரிஞ்சு டைனோசர் மாதிரி மேமச்சல் ராவ போகிறேன்னு நினச்சேன். பையன் உள்ள இவன் நல்லா முட்டி போட்டு மேய்றான். நம்ம டைனோசரை குறை சொல்ல முடியாது. அவங்க ஊரில் நல்லா மேட்சை நல்லா மேமேச்சை கிடச்சிருக்கும். நம்ம ஏரியாவில் அவள் இந்த அளவுக்கு மேமேச்சை இல்லை, இல்லாட்டி இன்னும் நல்லா இருந்திருப்பா. அவளை சொல்லி குத்தம் இல்லை. நமக்கு தான் இந்த பக்கம் மேட்செல்லாம் போச்சு. நேற்றெல்லாம் கொஞ்ச நேரம் படுங்கடான்னு மடக்கி மடக்கி போட்டான், நிற்க மாட்டேங்க. இன்றைக்கி என்னடாண்டா வர அப்படியே விழுந்து விழுந்து படுக்கிறாங்க. தூங்குங்க, படுக்க நேரமாக மணி 4 மணிக்கு போய் தூங்கியிருக்காங்க. சரி ரெஸ்ட் எடுங்க, எங்கிட்ட பரவாயில்ல. வயிறு நிறைஞ்சா அவங்களே ரெஸ்ட் எடுப்பாங்க. அசை போட்டுட்டோம், அப்போ தான் பசி கொடுக்கும். ஆஹா, நம்ம கரடி என்னன்னு தெரில, அப்போ தான் வந்து படுத்து படுத்து எந்திரிக்கிறாங்க.
என்ன ஆச்சுன்னு தெரியலையே. இப்போ தாங்க நானும் டேட் எடுத்து பார்க்குறேன். நம்ம பனை மரம் விழுந்த அதே டேட்டுக்கு கடை வரட்ட அன்னைக்கு, அதே ஜனவரி 18 அன்னைக்கு தான் நம்ம கரடி ஆடு விரட்டியிருக்கா. அப்படி பார்த்தா இன்றைக்கி தான் 148 நாள் ஆகுது. நேற்று நம்ம பனை மரத்துக்கு 147 சொன்னேன், 148. ஆனால் பைய இறக்கல, வகுறு ஒன்றும் தெரில. பையில் படுத்து படுத்து முறுக்கு விட்டுக்கு இருக்கா என்னான்னு தெரிலங்க. ஆனால் கரெக்டான டேட்டு தாங்க. இந்தா கரடி, இந்தா பையன் இறக்கவே இல்லைங்க. சின்ன பையத்தான் இருக்குது, வகுறு முல்ல. ஏ கரடியா, என்ன கரடி இப்படி பண்ணிவிட்ட? ஐயா ரொம்ப கஷ்டப்பட போகிற பரடி கரடியே. சரி பார்ப்போம், இதனால என்ன நடக்குது நடக்கட்டும். இல்லை காலை அகழ்ச்சி அகழ்ச்சி தான் நடக்கிறா. அப்போ ஒரு மதியம் அப்போ ஒரு அரை மணி நேரத்துலேருந்து தானங்க கத்திய காடு கத்தலை. ஆனால் படுத்து படுத்து எந்திரிக்கிறா. நேராக கம்மாக்குள்ளே கூட்டு போவோம். எனக்கு தெரிஞ்சு அவனா இப்போ குட்டி போகிற மாதிரி தெரில, டைம் ஆகுமோ என்னன்னு தெரில. ஆனால் படுத்து படுத்து எந்திரிச்சாங்க. டேட்டெல்லாம் ஒரே மாதிரி தான் தெரியுது. எங்கிட்ட முன்னாடி போனால் பயவில்லை, அந்த போயிட்டா அவர். முத்தழகு எங்கே இருக்க? வேமா ஓடியா, உனக்கு ஒன்று வச்சிருக்கேன் பெசலா. முடியா முடியா, நீ மட்டும் தனியாக வா. அப்புறம் எல்லாம் வந்துட்டாங்க சண்டைக்கு வருவாங்க. இங்கிட்டு வந்தா தனியாக வர ஒதுங்கிட்டா பத்தியா? இந்தா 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 முத்தழகு, இந்தா இந்தா தின்னு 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 தின்னு. பயவுள்ள வந்தாயினா கேட்டாயினா போச்சு, அவ்வளோதான். அத்தையே எங்கே ஒருத்தி வரேன் வா, உனக்கு கொஞ்சம் இருக்கு எடுத்துறேன். இந்தா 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 இந்தா. ஆளுக்கு பாய் தனி தனியாக தின்னுங்க, ரெண்டு பேரும் சண்டை விடாமல் தின்னுங்க ரெண்டு பேரும். கரடியே வயிறு நல்லா இறங்கிருச்சுங்க. இந்தா மற்ற வயிறை பாருங்கள், மேஞ்ச வயிறு மாதிரி இது இல்லாமல் வயிறு கடற்கடை. சரி ஆஹா குட்டி தான் போட போகிறாங்க. ஆனால் இன்னும் அக்கி எதுவுமே வரல, டைம் ஆகும், கொஞ்சம் நேரம் ஆகும். எனக்கு தெரிஞ்சு நைட் ஆயிரும் போல தெரியுது. கடையே நல்லபடியாக ஈன்ட்டா நல்லா, இந்த வட்டமாக நல்லபடியாக ஈன்று, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் எல்லோரும் வெளியே வந்துட்டீங்க, அதுக்குள்ளே வீட்டுக்கு போகிறேன்னு வச்சுங்களா? இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்கே, ரெண்டு பேச்சே இன்னும் டைம் இருக்கே. நேற்று மாதிரி நல்லா வயப்பயிர் பிரியாணி சாப்பிடுமா? வேணுமான்றியா? இன்னைக்கு கிடையாதுடி, இன்னைக்கு இங்கே அம்மா வருவா வருவா. எனக்கே டவுட்டாக இருக்குங்க. அவள் கத்துறது படுத்து எந்திரிக்கிறது ஒன்றும் தெரிலங்க. குட்டி ஆனால் குட்டி போட போகிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. குட்டி நல்லபடியாக இருந்தால் சரிதான், வயிறு நல்லா இறங்கியிருக்கு இப்போ தான். ஆனால் டேட்டெல்லாம் கரெக்டாக இருக்குது, இருந்தாலும் பயமாக தாங்க இருக்குது. என்னன்னு தெரியல. திடீர்னு நான் எதிர்பார்த்தது தெரிசா, ஆனால் நடக்கிறது ஒன்று, நம்ம ஒன்று நினைத்தாலும் அது ஒன்று நடக்கிறது. வா கரடி வா வா வா. அவன் அங்கிட்டு போகிறாங்களே, அவன் அங்கிட்டு போயிட்டாங்க வேற. இப்போ இதில் இப்போ தான் வலிக்குது போல, நடக்க முடியல, நின்றுட்டா. சரி சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. போனா நான் போய் அவனை கூட்டிட்டு வரேன். இல்லை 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 ஹா இல்லை, நான் போய் அவனை கூட்டி, அவன் அங்கிட்டு ஓடி போச்சு. ஆ இல்லை இல்லை இல்லை, வரேன் வரேன் வரேன். அதான் வலி கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. மற்ற ஆடுகளை ஓடி போச்சுங்க, வடக்க போகிறாங்க. என்னால் ரொம்ப தூரம் போக மாட்டேன். வா வா கரடி. என்னால் அவளால் நடக்க முடியல, அவளுக்கு இப்போ தான் வலி வந்துருச்சு. நான் போய் அவனை மடக்கிட்டு வரேன். நீங்கள் எங்கிட்டு வந்துட்டீங்க பூ பறக்க? அவ அங்கிட்டு கத்தி இருக்கா, அந்த முள்ளுக்கு அங்கிட்டு இருக்கா. இந்த வர்றா அப்படியே சுற்றி வர்றா, பையன் அப்படியே முள்ளுக்குள்ளே வர்றா. ஆத்தே சாயந்தரம் நேரம் இது ரெண்டு, இது ஒரு பக்கம் அது ஒரு பக்கம் ஓடுதுங்க. குட்டி வழியில் கத்துறாங்க, ரொம்ப கரடி கத்துறா. இந்த படுத்துட்டா அவளை அங்கனே படுத்துட்டா. இவங்க எல்லாம் அங்கிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடி ஓடி போச்சு. இருந்தாலும் இங்கே தான் இருக்கும், வேற எங்கிட்டு போக போகுது. இந்த இருக்கு, நான் போய் அவளை போய் பார்க்குறேன். இந்த கத்துறா படுத்துட்டா நல்லா, அவளால் எந்திரிக்க முடியல. நான் வரேன் வரேன் வரேன், வந்துட்டேன் வந்துட்டேன். நான் ஒன்றும் இல்லை. குட்டி வந்துச்சா? அவளும் முக்கி முக்கி பார்க்குறா, சிரமமாக இருக்குது. இன்னும் கொஞ்சமாவது வந்திருக்கான்னு தெரில.
கொஞ்சம் லைட்டாக வந்திருக்குங்க. ஆ இரு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, வந்தால் பிடிச்சி இழுத்துருவேன், கொஞ்சம் கஷ்டம்தான். சரி சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. குட்டி குறமாத்த குட்டிங்க, வளப்புல இருந்தா முடியல, இப்போ தான் ரொம்ப முளைச்சிருக்கு. கத்துது இருந்தாலும் குறமாத்த குட்டிங்க. என்ன இருந்தா வளர்ச்சி இல்லாமல் இருக்குது. முடியெல்லாம் வளர்ந்தாலும் ஒன்றும் வளர்ச்சி இல்லை குட்டி. அவ்வளோதான், குறமாத்த குட்டியாக போச்சு. ஆனால் கத்துது. இன்னும் கொஞ்சம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் லைட்டாக கை காலை அசைக்குது, அவ்வளோதான் முடியுது. அதனால் கரடி கரடி குட்டி குறமாத்த குட்டியா இல்லை குட்டி வளர்ப்பு இல்லாமல் இருக்கான்னு தெரியலங்க. ஆனால் டேட்லாம் கரெக்டாக தான் இருக்குது. பாலை பீச்சு பார்க்குறேன், காம்பை பால் வருது, கரெக்டாக சீம்பா வருது, எல்லாம் கரெக்டாக தெரியுது. குட்டி வளர்ப்பு இல்லாமல் இருக்குது. குட்டி இந்த வட்டம் சரியாக வளர்க்கல கரடி. ஆனால் குட்டிலாம் கரெக்டாக தான் தெரியுது, என்னமோ தெரிலங்க. ஆனால் குட்டி கத்துது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 10 நாள் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஓத்துக்குள்ளே. குறமாத்த குட்டியா ஒன்றும் தெரிலங்க, வீடு போய் பார்த்தா தான் தெரியும். இந்த கத்துதுங்க, அதெல்லாம் நல்லா தான் கத்துது. பைபில் வெடிப்பாத்தே இருக்குது. நக்கு அதை நக்க முடிஞ்ச அளவுக்கு பார்ப்போம். கீழே சுத்தம் பண்ணு, சூடு ஏறட்டும். ரொம்ப குளிரில் நடுங்குது வேறு. நான் அவ்வளோதான், கட்டப்பையில் வச்சு தூக்கிட்டு கொண்டு போகணுங்க. ஆ ஒன்றும் இல்லை, வா வீட்டுக்கு போவோம், அவ்வளோதான், ஒன்றும் செய்யாது. கரடி என்ன கரடி பைய புள்ள உனக்கு வர்றதெல்லாம் அப்படித்தான். உன் பிள்ளை இல்லை, அதெல்லாம் இல்லை, கரடி வர பிள்ளை. உன் பிள்ளை பத்திரமா வீட்டில் இருக்குது. சரி சரி, உன் பிள்ளை வீட்டில் இருக்கு, ஒன்றும் இல்லை, எங்கேயும் இல்லை போ. என் கரடி ஒரு பிள்ளை. கரடி என்ன தான் கரடின்னு தெரில. கரடி வட்ட வட்ட ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணிடுது கரடி. நான் கரடி. ஆனால் குட்டி நல்லா கத்துதுங்க. என்ன எந்திரிச்சு நடக்க கொஞ்ச நாள் ஆகும். பால் தான் அது வரைக்கும் சங்கலில் கொடுக்கணும், கொஞ்சம் சிரமம் தான்.
சரி நண்பா, நம்ம கையில் எதுவுமே இல்லை. ஆனால் குட்டி கத்துது, சங்கில் கொடுத்து பார்ப்போம், இல்லை சவைதான் சவைதான் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு சவையும் நினைக்கிறேன். ஆனால் கொஞ்சம் நடக்கிறதுக்கு லேட்டாகும்னு நினைக்கிறேன். நம்ம கையில் என்ன செய்ய போகிறோம்ல, அதனால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன் நண்பர்களே. சரி வரட்டா, பார்ப்போமா. நான் ரொம்ப டைமாக வேறு ஆகிப்போச்சு. இவ அங்கிட்ட ஒன்று இங்கிட்ட ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்குது. சரி பார்ப்போம் பார்ப்போம், பாய். கரடி கரடி.